முதல்வர் ஸ்டாலினே அண்ணன் என அழைக்கும் அளவுக்கு சீனியர். ஈரோடு ஏரியாவில் எந்த தொகுதியில் யார் நின்றாலும் இவர்தான் வேட்பாளர் எனும் அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். எம்ஜிஆர் அரசியலுக்கு உதவ வந்த இளம் ரத்தம். அதிமுக பிளவுபட்டு நின்றபோது ஜானகியின் பக்கம் நின்று ஆட்சியை காப்பாற்றியவர். கட்சியை ஜெயலலிதா கைப்பற்றிய போது அவரும் கண்டிப்பாக கட்சியில் இருக்க வேண்டும் என சொல்லும் அளவுக்கு உழைத்த ரத்தத்தின் ரத்தம். மொத்த செல்வாக்கும் இழந்து நின்ற போதும் ஸ்டாலின் அழைத்ததால் மட்டுமே திமுகவுக்கு வந்த ஈரோட்டுக்காரர் அவர்தான் அமைச்சர் முத்துசாமி. திமுகவில் இருந்து பிரிந்து அதிமுகவை ஆரம்பித்த எம்ஜிஆர் அனைத்து தொகுதிகளுக்கும் கட்சி மாவட்டங்களுக்கும் அனுபவ நிர்வாகிகளையும் துடிப்பான இளைஞர்களையும் நியமிக்க உத்தரவிடுகிறார். இதற்கான பொறுப்பு ஆர்.எம். வீரப்பனுக்கு கொடுக்கப்பட ஈரோடு மாவட்டத்தில் எம்ஜிஆருக்கு முத்துசாமியை அறிமுகம் செய்து வைத்தார் வீரப்பன். கட்சி ஆரம்பித்ததும் 1977 முதல் தேர்தலை சந்திக்கிறது அதிமுக. ஈரோடு தொகுதியில் போட்டியிட எம்ஜிஆர் வாய்ப்பு கொடுக்க 17,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்கிறார் முத்துசாமி. மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட 3 ஆண்டுகளில் எம்ஜிஆர் ஆட்சி கலைக்கப்படுகிறது. 1980 மீண்டும் தேர்தல் நடைபெற ஈரோட்டில் களம் கண்டு பெருவெற்றியை ஈட்டி செல்லப்பிள்ளை முத்துசாமியை போக்குவரத்து துறை அமைச்சராக்கி அழகு பார்த்தார் எம்ஜிஆர். அமைச்சரானதில் இருந்து துறை சார்ந்த பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார் முத்துசாமி. அரசுடைமையாக இருந்த போக்குவரத்து கழகத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருந்தார் கலைஞர். அதனால் முத்துசாமி அமைச்சரானதும் அதனை கலைஞர் உற்று கவனிக்கவும் தொடங்கினார். போக்குவரத்து ஊழியர்களின் பிள்ளைகள் மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளில் சேர்ந்து உயர வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு திட்டத்தை தொடங்குகிறார். அதற்கு முதல்வர் எம்ஜிஆரும் ஒப்புதல் கொடுக்கிறார். அப்படி உருவானதுதான் பெருந்துறையில் இருக்கும் IRT பொறியியல் கல்லூரி. அதற்கு பின் IRT மருத்துவக் கல்லூரி. கலைஞர் கண்டிப்பாக எதிர்ப்பார் என அனைவரும் எதிர்பார்க்க முத்துசாமியை பாராட்டி அறிக்கை விட்டார் கலைஞர். கலைஞரிடம் சபாஷ் வாங்கிய முதல் எதிர்க்கட்சிக்காரரானார் முத்துசாமி. அதோடு நின்று விடாமல் ஈரோடு மாவட்ட பணிகளில் கவனம் செலுத்திய முத்துசாமி நின்று போன பல திட்டங்களை செயல்படுத்தினார். மக்களிடம் நன்மதிப்பு பெருகியது. இப்போது வரை முத்துசாமி ஈரோட்டுக்கு கிடைத்த முத்து என மக்கள் பலரும் பாராட்டும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறார். ஒருமுறை எடப்பாடி சிலுவம்பாளையத்தைச் சேர்ந்த முத்துசாமியின் உறவினர் ஒருவருக்கு தனது பங்காளிகளுடன் ஏற்பட்ட தகராறில் கைகலப்பு ஏற்பட்டு விடுகிறது. கைகலப்பு முற்ற இருவர் வேல்கம்பு குத்தி கொலை செய்யப்பட்டு விடுகின்றனர். அதனால் முத்துசாமியின் உறவினரும் இன்னும் சிலரும் சத்தியமங்கலம் காடுகளில் தலைமறைவாக அவருக்கு உதவுகிறார் முத்துசாமி. பின்னர் நடைபெற்ற வழக்கில் நீதிமன்றம் அந்த உறவினரை விடுதலை செய்து விடுகிறது. அவர்தான் இன்று முத்துசாமிக்கு எதிராக அரசியல் செய்யும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. இந்த பாசத்தினால் தான் முத்துசாமியின் மனைவி இறந்தபோது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நேரில் சென்று துக்கம் விசாரித்து வந்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் மறைந்துவிட அணிகளாக பிரிந்து விடுகிறது அதிமுக. குறிப்பாக ஜே அணி, ஜா அணி இரண்டும் முக்கிய அணிகளாக பார்க்கப்பட்டன. அப்படிப்பட்ட நிலையில் ஜானகி அணியில் முக்கிய நபராக இருந்தார் முத்துசாமி. பெரும்பான்மையை நிரூபிக்க ஜானகிக்கு உத்தரவிடப்பட்ட நிலையில் அவரை தோற்கடிக்க தீவிரமாக வேலை பார்த்தது ஜெயலலிதா அணி. ஆனால் ஒவ்வொரு எம்எல்ஏவாக சந்தித்து உரியதை செய்து ஜானகியை வெற்றி பெற வைத்தார் முத்துசாமி. ஆனால் ஒரே மாதத்தில் ஆட்சிகளை ஜானகியின் விருப்பத்தோடு ஜே அணிக்கு சென்று அதிமுகவையும் இரட்டை இலையையும் ஜெயலலிதாவே பெற உதவி செய்தார் முத்துசாமி. இதனால் அவர் மீது ஜெயலலிதாவுக்கும் தனி பிரியம் ஏற்பட்டது. 1990 பாண்டிச்சேரிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்தார் ஜெயலலிதா. அவரோடு காரில் சசிகலாவும் ஓட்டுநரும் மட்டுமே இருந்தனர். சாரதி எனும் வகையில் ஜெயாவுக்கு முன்னே முத்துசாமி காரில் சென்று கொண்டிருந்தார். மீனம்பாக்கம் பழைய விமான நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருந்த ஜெயலலிதாவின் காரில் திடீரென மோதியது ஒரு லாரி. காரின் முன்பகுதி முற்றிலும் நொறுங்க ஜெயலலிதாவும் சசிகலாவும் ரத்த வெள்ளத்தில் மிதந்தனர். காரை அப்படியே ரோட்டில் நிறுத்திவிட்டு பதறியடித்து ஓடி வந்தார் முத்துசாமி. ஜெயலலிதாவை தூக்கி தனது கைக்குட்டையால் அவரது தலையில் வழிந்த ரத்தத்தை துடைத்து அருகே இருந்த தேவகி மருத்துவமனையில் சேர்த்தார் முத்துசாமி. சசிகலாவுக்கு அதிக காயம் ஏற்பட அவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். இந்த நாள்களில் மருத்துவமனையில் ஒரு மினி அதிமுக அலுவலகத்தையே உருவாக்கியிருந்தார் முத்துசாமி. 1996 அதிமுக தோல்வியை சந்திக்க உருவானது நால்வர் அணி. அதில் ஒருவராக மாறுகிறார் முத்துசாமி. இந்த சமயத்தில் ஜெயாவுக்கான முக்கிய நபராக மாறுகிறார் செங்கோட்டையன். ஜெயாவின் நிழலாக மாறி அதிமுகவில் இரண்டாம் நபர் நிலைக்கு சென்றார். அதே நேரத்தில் நால்வர் அணி பெரிதாக எடுபடாததால் மீண்டும் அதிமுகவிலேயே இணைகிறார் முத்துசாமி. ஆனாலும் கட்சியில் பெரிய எந்த பொறுப்பும் கொடுக்கப்படவில்லை. அடுத்தடுத்து வந்த எந்த தேர்தலிலும் சீட் கிடைக்காமல் போக அதிமுகவில் இருந்து விலக முடிவெடுக்கிறார் முத்துசாமி. அப்போதுதான் திமுகவில் ஸ்டாலின் டீம் உருவாகிறது. ஈரோட்டை பொறுத்தவரை NKP குடும்பமே ஆதிக்கம் செலுத்தினாலும் அவர்களால் கட்சிக்கு நிறைய கெட்ட பெயர் இருந்து வந்தது. இதனால் முத்துசாமியை திமுகவுக்குள் கொண்டு வர ஸ்டாலின் உத்தரவிட பல்வேறு விதமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் ஜெயலலிதா இதனை நம்ப தயாராக இல்லை. ஏனெனில் தலைவர்களுக்காக கட்சியில் இல்லாமல் அதிமுக எனும் பெயருக்காக கட்சியில் இருப்பவர் அவர் என அறிந்து வைத்திருந்தார் ஜெயலலிதா. உடனே முத்துசாமிக்கு அழைத்தார் ஜெயா. கடிதம் எழுதி அனுப்புவதாக சொன்னார் முத்துசாமி. ஆனால் கடிதம் வந்து சேர்வதற்குள் முக்கிய நிர்வாகிகள் பலரும் அதிமுக செயற்குழுவில் அவரை பற்றி கடுமையாக பேசினர். ஆனால் அப்போதும் ஜெயா செவிமடுக்கவில்லை. முத்துசாமியை சந்திக்கவே விரும்பினார். இருந்தாலும் தன்னை எதிர்த்து கடுமையாக பேசிய நிர்வாகிகளோடு தொடர்ந்து வேலை செய்ய முடியாது என முடிவெடுத்து திமுகவில் சேர ஆயத்தமானார் முத்துசாமி. ஸ்டாலினுக்கு தகவல் சொல்லப்பட்டது. மகிழ்ச்சி அடைந்தார் ஸ்டாலின். திமுகவில் அவர் சேர்வதை தானே தலைமையேற்று செய்தார் அவர். இன்றும் அண்ணன் என அவரை அழைப்பதையே வாடிக்கையாக வைத்திருக்கும் ஸ்டாலின் ஈரோடு பகுதிகளில் திமுக எழுச்சி பெற முத்துசாமியின் உழைப்பே காரணம் என நம்புகிறார். முத்துசாமி திமுகவில் இணைந்த போது ஈரோட்டில் எனக்கு தெரிந்த சாமி ராமசாமி மட்டும்தான். இப்போது முத்துசாமியும் தெரிந்து விட்டார். இன்னும் பல சாமிகள் வருவார்கள் என்று பேசினார். அதன்பின் திமுக சார்பில் போட்டி, தேமுதிக வேட்பாளரிடம் தோல்வி, NKP குடும்பத்தோடு உரசல் என சென்றாலும் அண்ணன் முத்துசாமி எனக்கு சீனியர், அவர் ஆலோசனைப்படி இருங்கள் என ஸ்டாலினே இன்றும் சொல்லும் அளவுக்கு அரசியலில் செயல்படுகிறார் முத்துசாமி. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலிலும் 2021 சட்டமன்ற தேர்தலிலும் ஈரோடு பகுதிகளில் திமுகவை முன்னின்று வழிநடத்தினார் முத்துசாமி. தேர்தலில் வென்றவரை அமைச்சராக்கினார் முதல்வர் ஸ்டாலின். இதனிடையே ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமகன் மறைந்துவிட அவரது அப்பா இளங்கோவன் இடைத்தேர்தலில் போட்டியிட்டார். அந்த தேர்தலில் மொத்த திமுகவும் களத்தில் இறங்கினாலும் முத்துசாமியை தலைமையேற்று தேர்தல் பணிகளை மேற்கொள்வார் என அறிவித்தார் ஸ்டாலின். மறுபக்கம் அதிமுகவோ தேர்தல் பொறுப்பாளராக செங்கோட்டையனை களமிறக்கியது. பழைய நண்பர்கள் தேர்தல் களத்தில் எதிரிகளாய் மாறி தங்கள் அணியை வெல்ல வியூகம் வகுத்தனர். கடைசியில் செங்கோட்டையனின் வியூகத்தை உடைத்து வென்றார் முத்துசாமி. இதனிடையே அமலாக்கத்துறை வழக்கில் அமைச்சர் senthil balaji ராஜினாமா செய்ய அவரது துறையான மதுவிலக்கு துறைக்கு யாரை நியமிக்கலாம் என ஸ்டாலின் யோசித்தார். அனுபவமும் பக்குவமும் கொண்ட முத்துசாமியே சரி என முடிவெடுத்து அவருக்கு அந்த துறை அப்போது ஒதுக்கப்பட்டது. குறுகிய காலமே அந்த துறையை கையில் வைத்திருந்தாலும் தன்னால் முடிந்த அளவுக்கு மாற்றங்களை கொண்டு வந்தார். senthil balaji சிறையிலிருந்து வந்ததால் மீண்டும் அவரே மதுவிலக்குத்துறை அமைச்சரானார். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டால் மீண்டும் தனது பதவியை senthil balaji ராஜினாமா செய்ய யாருக்கு மதுவிலக்குத்துறை என்ற பேச்சுகள் திமுகவில் எழுந்தன. ஒருவர் கூட அந்த துறையை எடுத்துக்கொள்ள முன்வரவில்லை. ஏனெனில் டாஸ்மாக்கை தொட்டாலே ஏதேனும் சிக்கல் வந்துவிடுமோ என்ற எண்ணம் அனைவருக்கும் இருந்ததாக தெரிகிறது. ஆனால் எப்போதும் போல முத்துசாமி மீது நம்பிக்கை வைத்து அவருக்கே அந்த துறையை மீண்டும் ஒதுக்கி இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். தற்காலிக ஏற்பாடுதான் என்றாலும் கூட, கூடுதலான சுமைதான் என்றாலும் கூட பணியை தொடங்கிவிட்டார் முத்துசாமி.